இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கேன்சரோட மித்ஸை பத்தி தான். ஃபர்ஸ்ட் மித், இப்போ காமனா இருக்கிறது எல்லார் மைண்ட்லயும் பாத்தீங்கன்னா கேன்சர் வந்து ஜெனட்டிக்னால தான் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். Yes, genetic is one of the reason. ஒரு 5 to 10% பார்த்தீங்க அப்படின்னா ஜெனட்டிக்னால வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. மற்றபடி பெரிய காஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னால தான். செகண்ட், ஓல்டரா இருக்கவங்களுக்கு தான் வந்து, அதாவது வயசானவங்களுக்கு தான் வந்து கேன்சர் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. ஈவன் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கேன்சர் வர்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. அதுவும் பர்டிகுலரா leukaemia, thyroid cancer, head cancer, அதாவது பிரெயின் கேன்சர், இந்த மாதிரி வர்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. தேர்ட், சுகர் எடுத்தாலே கேன்சர் வந்துடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் தப்பு. எல்லா சுகர்னாலையும் கேன்சர் வராது. நம்ம எடுக்கக்கூடிய ப்ராசஸ் ஃபுட் அதுதான் இருக்கிறதுலயே ரிச் இன் ஹை சுகர். அதனால கேன்சர் வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும். ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் வந்துருச்சு, கியூர் ஆயிடுச்சு, ஆனா எப்படியும் திருப்பி திருப்பி வரதானே போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுலயே ஒரு விஷயம் இருக்கு. ரெமிஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்க அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு அப்புறமும் வந்து எப்படி உங்க பாடியை எப்படி வச்சுக்கிறீங்க, ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறீங்களா, ப்ராப்பரா ஸ்லீப் பண்றீங்களா, ரெகுலர் செக்கப்ஸ் போறீங்களா, இது எல்லா பொறுத்தும் இருக்கு. ரெமிஷன் வந்து லாங் லாஸ்டிங்கா இருக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. ஃபிஃப்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸ் போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்க தாராளமா இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸ் போகலாம். இன்டகிரேட்டிவ் oncology அப்படிங்கிற ஒரு ரோல் வந்து இப்போத்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கு. அது சப்போர்ட்டிவ் கேராக இருக்கலாம், இல்லை பெயின் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இன்டகிரேட்டிவ் oncology அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் தாராளமாக இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸ்க்கு வந்து அப்ரோச் பண்ணலாம்.